உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு முறை வந்து வழிபட வேண்டிய ஒரு சிவாலயம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மகா சிவராத்திரி என்ற சிறப்பு வாய்ந்த சிவதல விழாவுக்கு காரணமான தலம். அது மட்டும் இல்லாமல் வேறெங்கும் காண முடியாத வகையில் கையில் கோலேந்திய தட்சிணாமூர்த்தி நின்ற கோலத்தில் காட்சி தரும் ஒரு அழகிய திருக்கோயில். அது மட்டுமல்லாமல் நந்திகேஸ்வரர் சிவனுக்கு எதிர்ப்புறமாக திரும்பி நிற்கும் ஒரு அதிசய காட்சி. இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் மற்றும் அதிசயங்கள் நிறைந்த திருக்கோயிலான திருவைக்காவூர் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள வில்வனேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலோட மூலவர் வந்து வில்வனேஸ்வரர், தாயார் வந்து வலக்கை நாயகி, தலவிருட்சம் வந்து வில்வ மரம், தீர்த்தம் வந்து யமதீர்த்தம். இந்த திருக்கோயிலான